குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்ச கவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற டபிள்யூ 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 டாட் குருவின் கருணை டாட் காமில் ஆர்டர் செய்யவும்.
இப்ப எவன் நல்லவன் எவன் கெட்டவன் பாத்தீங்கன்னா கில்ட்டினஸ் குள்ள மாட்டிப்பீங்க. கில்ட்டினஸ்ன்ற சாதாரணமா நினைக்காதீங்க, நியூக்ளியர் பாம்போட மோசமானது. இந்த ஐம்புலன்களுக்கு நீங்க தீனி கொடுக்கணும்னு எவ்வளவு தூரம் நீங்க போராடுறீங்களோ அவ்வளோ தூரம் நீங்க கரை சேர்றது கஷ்டம். நல்ல வீடு வச்சுக்கோங்க, கல்யாணம் பண்ணுங்க, குழந்தை பெத்துங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இது எதுவுமே இல்லாம இருக்க முடியுமான்னு நினைச்சு பாத்துங்க.
நாங்கள் பெங்களூர்லேருந்து பேசிகிட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக ஐயாவோட கிளாஸஸ் பரம்பொருள் மாஸ்டர் கிளாஸ் அட்டன் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஐயா வந்து மாஸ்டர் கிளாஸ்ன்னு சொல்லப்போ கண்டிப்பாக அதை நான் அட்டன் பண்ணி தான் ஆகணும். அது எப்படி ஒரு மிஸ் பண்ண முடியுன்றதுக்காக நான் ஒரு கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணதில் நிறைய நிறைய ஒரு சொல்லியிருக்க விஷயங்கள், பகிர்ந்துக்கள் விஷயங்கள்லாம் கண்டிப்பாக யாராலையுமே சொல்லிக் கொடுக்க முடியாது. ஒரு ஒரு குருவாகவே மாறணும்னா எந்த ஒரு தன்மையில் நம்ம எப்படியெல்லாம் மாற்றிக்கணும் அப்படின்றது ரொம்ப சுலபமாக சொல்லி கொடுத்துட்டாரு. இவ்வளோ தானான்ற மாதிரி இருக்குது. பட் ஆனால் அந்த விஷயங்கள்லாம் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. எல்லாமே ஒரு பாயிண்ட் டு பாயிண்ட் கிளாரிட்டி கிடைக்குது. என்னோட பல வருஷ தேடுதலுக்கான ஒரு எல்லா பதிலும் மகாவிஷ்ணு ஐயா தான். என் லைஃப் எப்படி வாழணும்னு நினைக்கிறேன், எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியறதுலேருந்து வாழ்க்கையை எப்படி வாழணுன்றது தெரியாத இருக்கப்போ அப்படியே ஒரு கிளாரிட்டி, ஒரு வெளிச்சம் கிடைச்சா எப்படி இருக்குன்ற மாதிரி தான் ஐயா மகாவிஷ்ணு நம்மளுக்கு. ஸோ இந்த பரம்பொருள் மாஸ்டர் கிளாஸ் அட்டன் பண்ண பிறக்குமும் இன்னமும் கிளாரிட்டி லைஃப்பில் பயங்கர கிளாரிட்டி கிடைக்குது. நிஜமாவே லைஃப் பார்க்குற கண்ணோட்டமே கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்குது. ஒவ்வொரு பேருக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி போய் சேரணும். ஸோ குருவே சரணம். We are so blessed, we are so blessed. அவ்வளோதான் சொல்ல முடியும். குருவே சரணம். கோடா கோடி நன்றி மகாவிஷ்ணு குருஜி அவருக்கு.
ஸோ ஆல்ரெடி நம்ம அனௌன்ஸ் பண்ண மாதிரி பரம்பொருள் மாஸ்டர்ஸ் செகண்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ மே, ஜூன், ஜூலை இந்த மூன்று மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேட்சை வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ குருமார்களை உருவாக்கக்கூடிய அற்புதமான இந்த ஆன்லைன் ஜூம் வகுப்பில் தாராளமாக நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். காசி யாத்ரா ஜூன் பன்னிரெண்டு முதல் பதினேழு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்கள் விமானம் வழியாக வந்து போக போகிறோம். மிக ஆற்றல் மிகுந்த பகுதியில் வந்து உட்கார்ந்து வந்து செய்ய போகிறோம் காசியில். ஸோ விருப்பப்படக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யாத்திரையில் தாராளமாக வந்து கலந்து கொள்ளலாம்.
இப்ப எவன் நல்லவன் எவன் கெட்டவன் பாத்தீங்கன்னா கில்ட்டினஸ் குள்ள மாட்டிப்பீங்க. கில்ட்டினஸ்ன்ற சாதாரணமா நினைக்காதீங்க.
நியூக்ளியர் பாம்போட மோசமானது. ஒன்ஸ் உள்ள போய் உட்காந்துருச்சுன்னா ஆளை காலி பண்ணிடும். தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு இங்க ஒர்த்தான மனுஷங்களை நான் இது வரைக்கும் பார்க்கல. அதனால அவ்வளோ பெரிய விஷயம் எல்லாம் போகாதீங்க. பத்து பைசா கூட போகாது. அதுக்கு இந்த பேயவே சமாளிச்சிருக்கலாம்னு தோணும். அந்த பேயெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு தத்துவ ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா? தெரியாத பிசாசை விட தெரிஞ்ச பேயே எவ்வளோ மேலும்பாங்க. தெரியுமா உங்களுக்கு? தெரியாத பிசாசை விட தெரிஞ்ச பேயே எவ்வளோ மேலும். ஏன்னா இந்த பேய் தான் தெரியுமே. ஏங்க இதுவும் பேய் அதுவும் பேய். அப்புறம் அந்த பேய்க்கு இது ஓரளவுக்கு தெளிவாவது இருக்குல்ல. இந்த பேய் இந்த பேய் எப்படி இருக்கு, சரி எப்ப எப்ப எப்படி கோவப்படுன்னு ஓரளவுக்கா தெரியும், எப்ப எப்ப மைண்ட் செட் எப்படி மாத்துதுன்னு ஓரளவுக்காக கணிக்க முடியுது, எப்ப எப்ப என்னென்ன வார்த்தைகள் பேச முடியும் ஓரளவுக்கா இந்த பேயை கணிக்க முடியுது இல்ல. அப்புறம் நீங்க எதுக்கு தெரியாத பிசாசுகிட்ட போய் சாகணும்னு நினைக்கிறீங்க? இந்த ஐம்புலன்களுக்கு நீங்க தீனி கொடுக்கணும்னு எவ்வளவு தூரம் நீங்க போராடுறீங்களோ அவ்வளோ தூரம் நீங்க கரை சேர்றது கஷ்டம். இந்த ஃபைவ் சென்சஸ் கேட்கக்கூடிய பிளஷர்ஸை எப்ப நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களோ அவன் பூதாகரமாக வளர்ந்து கொண்டே போகிறான். இப்ப நீங்க என்னை இந்த ஹோட்டல்ல த- தங்க சொன்னீங்கனாலும் தங்குவேன். நீங்க கெந்திங் ஹைலாண்ட்ஸ் இருக்க ஏதாவது குப்பை தொட்டியில போய் படுத்துக்க சொல்லுங்க, அங்க ஜாலியா படுத்து. இதுதான் மைண்ட் செட்டுன்னு சொல்றேன். Which means என்னன்னா எதுவும் நிரந்தரம் இல்லாத நிலை. அப்ப நீங்க நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கங்க, நல்லா மேக்கப் பண்ணிக்கங்க, நல்ல காஸ்ட்லியான காடியில வாங்க, நல்ல வீடு வச்சுக்கோங்க, கல்யாணம் பண்ணுங்க, குழந்தை பெத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எதுவுமே இல்லாம இருக்க முடியுமான்னு நினைச்சு பார்க்கணும். எங்க உலகத்துல இருந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு இடத்துல வந்து சேருதுங்க. இதுக்கு நீங்க ஒரு உருவம் கொடுத்து பேர் வச்சு குடும்பம்னு ஏங்க வச்சுக்கிறீங்க? நான் ரெஸ்பெக்ட் வைங்க, ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருங்க, சாப்பாடு போடுங்க, சம்பாதிங்க, இதை எதையுமே வேணான்னு சொல்ல. இதை உண்மைன்னு மட்டும் நம்பாதீங்கன்ற. எல்லாரும் சொல்லுவாங்க காமம் தான் இருக்கிறதுலயே பெரிய கஷ்டம், அதை கடக்கிறது தான் கஷ்டம்னு. அதோட பெரிய ட்ராப் ஒன்று இருக்கு தெரியுமா உங்களுக்கு என்னன்னு? நீங்க காமம் கூட ஓரளவுக்கு டயர்ட் ஆயிடும் உங்களுக்கு, என்னடா இது அப்படின்ட்டு ஆயிடும். அதுக்கப்புறம் ஒரு பந்தம் ஒண்ணு இருக்கும் பாருங்க, அது அன்பு இல்லைங்க. அன்பு எதிர்பார்ப்பு இல்லாம கொடுத்தா அன்பு, அது எதிர்பார்ப்பு. பாசம் வழுக்கும், அன்பு ஒருபோதும் வழுக்காது. எங்க மாட்டிக்கிறீங்கன்னா ஃபேமிலி அட்டாச்மெண்ட்ஸ். ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடு இருப்பினும் ஆசை அருமின் அப்படின்னா என்ன சொல்றாங்க? ஆசை வச்சுக்காதடா, ஆசை வச்சுக்காதடா, நீ ஈசனோடு இருந்தா கூட இதே ஈசனோடய நான் இருக்கணுன்ற ஆசையை கூட வச்சுக்காதடான்றாங்க. அதுவுமே ஒரு நம்பரை கிரியேட் பண்ணுது, அதுவும் கோசமா இருக்கிறத மறுபடியும் ஃபில் பண்ணுது. கோசமா தான் விடணும் எப்பயுமேன்றாங்க. என்ன பண்ண, ஜீரோ பண்ணு, ஜீரோ பண்ணு. பந்த பாசங்களில் நீங்கள் சிக்கி இருக்கும் வரை உண்மையை உங்களால் பார்க்க முடியாது. ஏன் தெரியுமா? நீங்க பந்தத்துல இருக்கும்போது கோபம் தான் உங்களுக்கு ஜாஸ்தி வரும், நிதானம் வரவே வராது. நல்லா கவனி. பந்தத்துல இருக்கும்போது வேகமா ஒரு சில வார்த்தைகளை பிரயோகப்படுத்திடுவீங்க. உரிமை வந்துடும் பந்தத்துல இருக்கும்போது. யாருக்கு யார் உரிமை? அதுவும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பந்தம் இருக்கிறதுலே கொடூரமான பந்தம். ருணானுபந்தா, அதுக்கு பேர் என்ன? ஏன்டா இதுக்கெல்லாமா பேர் வச்சிருக்காங்க? ஏய், இதுக்கெல்லாமா பேர் வச்சிருக்காங்க? நம்ம ஆளுங்க என்ன சாதாரண ஆளுங்கன்னு நினைக்கிறீங்களா? வேதங்கள்ல உள்ள போயிட்டு வெளியே வந்தா கிருகிருன்னு சுத்துது. அப்ப நான் இங்க என்னதான் பண்ணணுன்ற முடிவுக்கு வந்தா அப்படியே போய் சுடுகாட்டுல படுத்துக்க வேண்டியது. ஒன்னும் பண்ணாத, don't do any thing, மூச்சே பஞ்சாயத்துன்றாங்க. எல்லா பெண்களையும் தாயாக பார்த்து கட்டிய மனை தாயாக பார்க்க வேண்டும். எல்லா ஆண்களையும் ஈசனாக பார்த்து கட்டிய கணவனையும் ஈசனாக பார்க்க வேண்டும். இதுதான் உச்சகட்டம். இப்போ இந்த புரிதல் கணவனுக்கு இருக்கணும், மனைவிக்கு இருக்கணும். உலகத்துக்காக கணவன் மனைவியா இருக்கிறோம், ஆனா உள்ளுக்குள்ள அந்த அழுத்தம் பிடிப்பு என்பது இருக்கக்கூடாது. உங்களுடைய மனமே காட்சிகளை நினைத்தாலே பயந்து விடும். காட்சிகளை பார்க்கணும்லாம் அவசியம் இல்லை, நினைச்சா பயந்துரும். இந்த பயம்தான் உங்க பிள்ளைய வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க சொல்லுது. இந்த பயம்தான் உங்க புருஷனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க சொல்லுது. இந்த பயம்தான் உங்க பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க சொல்லுது. இந்த பயம்தான் சந்தேகப்பட வைக்குது. இந்த இந்த பயம்தான் தூக்க மாத்திரை கொடுக்க சொல்லுது. இந்த பயம்தான் கொலையும் பண்ணுது, கொள்ளையும் அடிக்குது, எல்லாத்தையும் பண்ணுது. இதெல்லாம் கூட பண்ணிட்டா நிம்மதியா போய் சேர்ந்துடும். இன்னொரு குரூப் இருக்கு, தெளிவா இருக்கிற மாதிரியே இருக்கும், கேள்விக்கிட்டே சாவடிக்குங்க, கடைசி டைவர்ஸும் பண்ணாதுங்க, நிம்மதியாகவும் வாழாதுங்க. ஒரே வீட்டுல தான் இருக்கும், ரெண்டு பெட்ரூம். எதுக்கு கல்யாணம் பண்ணுச்சுங்கன்னு அதுக்கு ரெண்டுத்துக்குமே தெரியாது. கேட்டா குடும்பம், ஐயோ சொசைட்டிக்கு வாழணும். எதுக்குடா வாழ்ற நீ? வாழ்தல் என்ன? இப்ப நிறைய பேருக்கு இப்படி ஆயிடுச்சு. மனிதனுடைய முழுமையான வேகத்தை குறைத்து வைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சோ பிளான்ட் ஒரு டிராமா தான் மேரேஜ். இப்ப நான் அது தப்புன்னு சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கணும், அது பண்ணிக்கங்க, வேணான்னு சொல்ல. ஆனா அதுதான் உலகத்திலே சிறந்ததுன்னு என்கிட்ட பேசாதீங்க, வேற யாருக்கிட்டையும் போய் பேசாதீங்க. ஏன்னா இதுவும் பாவம் தான். நீங்க அப்படியே ஜோடியா போறதை பார்த்துட்டு ஆஹா எவ்வளவு அழகா போறாங்கடா, ஓ பைக்ல போனா இவ்வளவு சூப்பரா இருக்கும் போல, டே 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 விழுந்துருவான், இன்னொரு கல்யாணம் பண்ணிடுவான். நான் என்ன சொல்றேன், கல்யாணத்தை பத்தி பாசிட்டிவாவும் பேசாதீங்க, நெகட்டிவாவும் பேசாதீங்க. நீங்க எங்க லாக் ஆவீங்கன்னா, உங்களுக்கு நல்லது பண்ற மாதிரி நான் நாலு வாரத்தை பேசிட்டேன்னா லாக் ஆயிருவீங்க நீங்க. ஏன் தான் உங்களுக்கு தான் அந்த வார்த்தை எவனுமே கொடுக்கவே மாட்டானே, பிச்சை எடுக்கிறீங்க. ஒருத்தன் வாயில இருந்தாதான் வந்துடாதா, நம்மளை பாராட்டி பேசிட மாட்டானா, பாராட்டி பேசிட மாட்டானா, பாராட்டி பேசிட மாட்டான், ஆ அந்த ஒருத்தன் சிக்கிட்டான்டா. அப்புறம் சிக்கிட்டானா என்ன வச்சுதான் செய்வான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்? இந்த காது எதுக்கு அலையுதுன்னு தெரியுதா? அப்ரிசியேஷன் எதுக்கு அலையுது? பாராட்டு. அது ஈகோ இருக்கும். புருஷன் கொண்டாட்டி பண்ற தப்ப வரவே வராது, வாயில பா வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் நீ அப்ரிஷியேட் பண்ணணும். எப்ப கர்மா கிரியேட் ஆகுதுன்னு சொல்றேன் கேளுங்க. என்கிட்ட பிசினஸ் பண்றதுக்கு பணமே இல்லை. ஒருத்தர் வராரு, வா பிசினஸ் பண்ணுவோன்னு கூப்பிடுறாரு. சரி வாங்க பண்ணலான்னு சொல்லிட்டு, நீ ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ண வேணாம், நீ வேலை மட்டும் பாரு, உனக்கு மாசம் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துறேன்றாரு. நானும் வேலை பார்த்து வேலை பார்த்து அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எடுத்து மாசம் இவ்வளவு வருமானம் எல்லாம் பண்ணி கொடுத்தா அவர் எனக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கவே இல்லை. மாசம் ஃபுல்லா என்னை ஏமாத்திட்டார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு.
இப்போ நான் அவரை மன்னிச்சிட்டேன், சரி இவ்வளோ இவர் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இப்போ அவர் கோடீஸ்வரன் ஆயிட்டேன்னு அவர் நினைக்கலாம். ஆனா நான் என்னோட நோக்கம் உண்மையா இருந்ததில்ல, நான் உண்மையா இருந்தேன்ல அவருக்கு. இப்போ நான் வீட்டுக்கு எப்பெல்லாம் போய் உட்காந்து இவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன்னா நீங்க செத்தீங்க. நான் கேட்டேனா பிஸ்னஸ் பண்ணலான்னு, வாடான்னு சொன்னேனா, என் கூட இருறான்னு சொன்னேனா, எதுவுமே சொல்லலை. நீ நான் இப்போ இங்கே கோசமாக இருக்கேன், நான் ஒன்றுமே இல்லாம நான் நானே ஒரு மெட்டல் மாதிரி சுற்றிட்டு இருக்கேன். கோசம்னா ஏதோ ஞானி மாதிரி நான் ஒரு லூஸ் மாதிரி சுற்றிட்டு இருக்கேன். நானே வாழ்க்கையில வாழ்றதுக்கு வழி தெரியாமல் தெரிஞ்சுட்டு இருக்கேன். நீ வந்து உட்காந்து நீ என்ன பண்ற, வா பிஸ்னஸ் பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம். சரி ஓகே, நீ சொன்னதை சொன்ன, காப்பாத்தினியா? அப்ப இவன் பேசுறான்ல, இப்படி பண்ணிட்டானே, இவன் இப்படி பண்ணிட்டான், வாயை திறந்து பேசுனாலும் மன ரீதியா பேசுறான், பேசுறான் தானே. பேசும்போது இதுதான் பிரபஞ்சம் கேக்குது. இப்ப முறையிடுறான், பேசுறான்றப்போ புலம்புறான்றப்ப முறையிடுறான், முறையிடுறான்றப்ப அதை அனலைஸ் பண்ணு என்ன நடந்ததுன்னு பார்க்கும். தர்மத்துல நடந்திருந்ததுன்னா இவனை கண்டுக்காது, அதர்மத்துல நடந்திருந்ததுன்னா உங்களை செஞ்சிரும். ஒண்ணு அப்ப செய்யும், இல்ல அடுத்த வாரம் செய்யும், இல்ல அடுத்த மாசம் செய்யும். புண்ணிய கணக்கெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கிற வரைக்கும் பார்த்து பார்த்து செய்யும். காலியாயிருச்சுன்னா வச்சு செய்யும். இது ஜென்ம ஜென்மத்திற்கு தொடரும்.
காரிய சித்தி விநாயகர், அதுவும் அந்த விநாயகர் வந்து ரசமணியினால் செய்யப்பட்டது. ஜீவ சஞ்சீவினி சாப்பிட்டு கேன்சர் கியூர் ஆயிருக்கு, பல பேருக்கு பிசிஓஎஸ் ப்ராப்ளம் கியூர் ஆயிருக்கு. உடல் மற்றும் மனதை சரி செய்யக்கூடிய மிகப்பெரிய யோக சூத்திர ரகசியத்தை வந்து வச்சிருக்கோம். ஞான மூலிகை நீங்க பயன்படுத்துறீங்களா இல்லையா? ஞானத்திற்கு உண்டான மூலிகை பஞ்சகவியம்னா மாடு சார்ந்த அஞ்சு பொருட்கள், பஞ்சகவியம் ஐந்து பொருட்கள். பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எதை சார்ந்திருக்கும் நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். எதை சார்ந்திருக்கும்? உடல், மனம், ஆன்மா. இந்த மூணையும் எப்படி என்ரிச்மெண்டா இம்மிடியட் ஆக்சஸ்ல எப்படி வந்து அப்லிஃப்ட் பண்றதுன்றதுக்கு உண்டான அந்த விஷயத்தை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
வெளிநாடுகள்லயே போயிட்டு இருக்கிறதுனால ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. இந்தியாவுக்கும் வாங்க, எங்களையும் சந்திங்க, எங்களையும் சந்திங்கன்னு சொல்லி. ஸோ இப்படி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பத்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்கள் வந்து நம்ம திருப்பூர் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் ஆசிரமத்துல தான் வந்து நான் வந்து இருக்க போறேன். ஸோ உலகெங்கிலும் நீங்க எங்க இருந்தாலும் சரி என்னை பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப நாள் நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து பார்த்துட்டு போகலாம்.
இருக்கக்கூடிய பரம்பொருள் அறக்கட்டளை மற்றும் அதை சார்ந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை வாங்கி ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் உட்கார்ந்து கிளாஸ் எடுக்கக்கூடிய வகையில் ஒரு body and mind and soul rejuvenation ஒரு மாபெரும் சென்டரா வந்து கிரியேட் பண்ணலாம்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ இதற்கு தயவு செய்து உங்களால் முடிந்த நன்கொடையை தாராளமாக வந்து நீங்கள் வந்து செலுத்தலாம். நம்ம பரம்பொருள் அறக்கட்டளையின் சார்பாக ஏகப்பட்ட இடங்களுக்கு இடர்பாடுகளில் இருந்த காலகட்டத்திலும் கூட ஒரு நாள் கூட விடாமல் இன்று வரைக்கும் முன்னூறிலிருந்து ஐநூறு நபர்கள் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பகுதியில் அன்னதான பணிகள் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை எந்தவித தொய்வும் இல்லாமல் மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய வெற்றிக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா பரம்பொருள் அறக்கட்டளையை பின்பற்றக்கூடிய பரம்பொருள் யோகிகள் மற்றும் பரம்பொருள் குடும்பத்தாராகிய நீங்கள் மட்டும்தான். யூடியூப்ல காட்டாத பல விஷயங்கள் வந்து தமிழகம் எங்கும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரணத்தினால் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதைக்கு வலு சேர்க்கும் வகையில் என்னுடன் இணைந்து எனது கரங்களுக்கு வலு சேர்ப்பது என்பது இந்த ஞான பயணத்தில் மாபெரும் ஒரு மாற்றமாக அமையும் என்பதில் எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை.
மகாவிஷ்ணுவை நான் நம்புறேன். மகாவிஷ்ணு ஒரு செயல் செய்தால் அது சரியாக இருக்கும் என்று நினைப்பவர்கள் மட்டும் இந்த விஷயத்துல கலந்து கொண்டு எனது கரங்களை வந்து வலுப்படுத்துங்கள். இன்னும் பல லட்சம் பல கோடி உயிர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத மாபெரும் அருள் அனுபவங்களையும் நாம் வந்து செய்ய போகிறோம். நன்றி, வணக்கம்.